Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் 2-3 இன்க்ரீடியன்ஸ் வச்சு சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி. அதிகமாக டைம் எடுக்காது, அதிகமான பொருட்களும் தேவைப்படாது. எப்படி செய்கிறத நம்ம பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸ் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 3/4 கப் அளவுக்கு aval எடுத்துக்கோங்க. நல்லா கட்டியான அவலாக எடுத்துக்கோங்க, ரொம்ப மெலிச aval எடுக்க வேண்டாம். இதை நம்ம மிக்ஸ் ஜாரில் மாற்றிக்கலாம். நீங்கள் வெள்ளை அவலுக்கு பதிலாக சிகப்பு aval எடுக்கிறதா இருந்தால் கூட எடுக்கலாம். இது கூட வாசனைக்காக ஒரு 4 ஏலக்காவும் போட்டு இதை நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க வேண்டாம். அந்த மாதிரி கொஞ்சம் ரவை ரவையாக அரைச்சிட்டு இது கூடவே வந்துட்டு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், 3/4 கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா பொடுசாக துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்ல கெட்டியான பேஸ்ட்டாக வரும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை செய்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முந்திரி நல்லா சிவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு கூடவே நீங்கள் பாதாம் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்க்கலாம். உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எது வேணாலும் நீங்கள் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா முந்திரி வறுப்பட்டதும் இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த aval பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்துக்கலாம். வெறும் அவலும் தேங்காயும் தான் நம்ம சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டைம் எடுக்காது, சட்டுன்னு ரெடி ஆகிடும். 2லேருந்து 2.5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணாலே போதும். கொஞ்சம் இதில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போய் ட்ரை ஆகணும். அதுக்காக தான் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 2லேருந்து 2.5 நிமிஷம் விட்டோம்னா சரியாக இருக்கும். நல்லா நெய்யோடு சேர்த்து இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். 2 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கட்டியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் மறுபடியும் சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். நெய் பார்த்திங்கன்னா திரும்பவும் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் அதிகமாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் நெய் கம்மியாக சேர்த்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஒரு டீஸ்பூன் மட்டும் முதல்ல சேர்க்கறதோட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இப்போ இதில் வந்து கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்க்குறேன். நம்ம அதிகமாக தண்ணி எதுவுமே சேர்த்து அரைக்கலை, நம்ம ஒரு 2 ஸ்பூன் மட்டும்தான் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் வந்து சட்டுன்னு வந்து ட்ரையாக வந்துடும். அந்த மாதிரி கடைசியாக அந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் நம்ம சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு இன்னும் எடுத்து கொடுக்கும், ஒரு டெக்ஸ்டரும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம நெய் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நெய் சேர்த்து கலந்தது ஒரு 30 செகண்ட்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இந்த பேன்லேயே இருந்தால் வந்துட்டு இந்த சூடுக்கு அடியில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டு மாறிடும். அதுக்காக வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கடைசியாக நீங்கள் சர்வ் பண்ணும்போது மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லா எடுத்து கொடுக்கும். உங்களோட விருப்பம் தான், நீங்கள் சேர்க்குறது இருந்தால் சேர்த்துக்கலாம். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சிம்பிளாக ஈஸியாக வெறும் 5 நிமிஷத்தில் நல்ல ஒரு ஸ்வீட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கும் இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.